ஒரு நாள் இனியன் குருவி ஒன்று சோகமாக உட்காந்துருக்கத பார்த்தான். அதுகிட்ட போய் கேட்குறான், நீ ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குருவி சொல்லுது, நான் பண்ணது சரியா தப்பா நீயே சொல்லு, நான் என்ன செஞ்சேன்னு உன்கிட்ட சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லுது. உடனே இனியன், சரி நீ சொல்லு, நான் உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறான். இப்போ குருவி பேசுது, எனக்கு சாப்பாடு செய்ய முடியாது, அதனால் எங்கேயாவது இருந்து தானே நான் எடுக்கணும், சரியா தப்பா? சரிதான், நீ அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறான். அதனால் அங்கங்கே கிடைக்கிற சாப்பாடை நான் எடுத்துக்குவேன், சரியா தப்பா? சரிதான். அப்படி நான் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்தேன். அதை மரத்து மேலே வச்சு பார்த்தா அது என்னோட இரையே இல்லை, அதனால் அதை நான் கீழே போட்டுட்டேன். சரியா தப்பா? ரொம்ப சரி. அங்கே ராமன் ஒருத்தன் உட்காந்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டான். நீ எடுத்துகிட்டு போனதை கொடுத்தாதான் ஃப்ரெண்ட்ஸை விடுவேன்னு சொல்கிறான். இல்லைன்னா நீ செஞ்சது சரின்னு யாராவது ஒருத்தன் சொன்னாலும் விட்டுறேன்னு சொல்கிறான். நீ வந்து சொல்கிறியா? ஆ, நான் வந்து சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வரான் இனியன். இங்கே பாருங்க, இந்த குருவி செஞ்சது சரிதான் அப்படிங்கிறான். உடனே அவர் பார்த்துட்டு, சரி தம்பி நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவிக்கிட்ட, இந்தா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திறந்து விட்டுட்டு நீங்கள் எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லா குருவியும் திறந்து விட்டுறான். இப்போ ராமன் சொல்கிறாரு, நீயே போய் எடுத்துட்டு வா அப்படிங்கிறான். இனியன் கேட்குறான், என்னத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு கேட்குறான். டேய், என்ன ஏதுன்னே தெரியாமல் வந்து சரி சரின்னு வர நீ சொல்லிகிட்டு இருக்கேன், என்னோட செயின் எடுத்துகிட்டு போயிடுச்சுடா அந்த குருவி, இப்போ கேட்டால் தெரியலைன்னு சொல்லுது அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாருடா, எனக்கு தெரியாது, நீயும் அந்த குருவி எல்லாம் சேர்ந்து என் செயினை கொண்டுட்டு வாரீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இனியனும் குருவிக்கிட்ட சொல்கிறான், எப்படியாவது போய் தேடுங்க, நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் தேடுறாங்க. அப்போது ஒரு குருவி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அது செயினை பக்கத்தில் கழட்டி வச்சுருந்துருக்கும், அதை தூக்கிட்டு வந்து கொடுக்குது ராமன்ட்ட. ராமன் உரசி பார்த்துட்டு, ஐயோ இது தங்க செயின், என் அம்மா எனக்கு கொடுத்தது கவரிங் செயின், இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, நீ எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தியோ அங்கேயே போய் வை இந்த செயினை அப்படின்னு சொல்லி கோவப்படுறான் ராமன். வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அது எந்த இடத்துல அந்த செயின் எடுத்து வச்சோ அங்கேயே போய் வச்சிருது. இதை ராமோட ஃப்ரெண்டு கேட்டுட்ருக்கான். ஐயா அது கவரிங் செயினா, அந்த செயின் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வாசலை போட்டு போயிடுறான். மறுநாள் காலையில் வீட்டு வாசலில் செயின் இருக்கதை பார்த்துட்டு ராமனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த குருவிக்கிட்ட போய் சொல்கிறான், இங்கே பாருங்க என் செயின் எனக்கு கிடச்சிருச்சு, ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு இனியன் என் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டேங்கிறான், வந்து அவனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார் ராமன். உடனே அந்த குருவியெல்லாம் வருது. இனியா, என்ன நீ செயின் கிடச்சிருச்சுன்னா வெளியே வர வேண்டியதானே, நீ ஏன் வெளியே வர மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குது. அதுக்கு இனியன் சொல்கிறான், இல்லை இல்லை, 3 வேளை சாப்பாடு, நல்ல தூக்கம், தங்குறதுக்கு இடம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நான் 2-3 நாள் கழித்து வாரேன் அப்படிங்கிறான். அதுக்கு அந்த குருவி சொல்லுது, இல்லை நீயா, நீ சொல்கிறது தப்பு, சோம்பேறியாக இருக்கவே கூடாது, எங்களை பாரு, நாங்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறோம் பாரு, நீ வா, வந்து உங்கள் வீட்டுக்கு போ, நீ பாடு ஸ்கூல் போய் நல்லா படி அப்படின்னு சொல்லுது. சரின்னு இனியன் ராமன் வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகிறான்.